அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது, இந்த நாட்டினுடைய கடல், மலை, காடு, வயல் அனைத்தும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அனைவருக்கும் சொந்தம். இந்த நாட்டிலிருந்து அந்த இரண்டு வார்த்தைகளை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்குவதற்காக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு வார்த்தைகள் சமதர்ம பொருளாதாரம், சோசியலிசம், இன்னொன்று சமய சார்பற்ற தன்மை என்று சொல்லப்படுகிற செக்குலரிசம். இது இரண்டும் போய்விட்டால் இந்தியா என்ன பாடுபடும் என்று எனக்கு தெரியாது. இந்த நாட்டினுடைய வருவாய் அனைத்தும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தம். அதை பெற்றுக் கொள்வது வரையிலும் நாம் இணைந்து உழைப்போம், தொடர்ந்து போராடுவோம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தோடு, இந்தியா செல்ல வேண்டிய திசை வழியை தீர்மானிக்கிற இடத்தில் என்று புதுச்சேரி அமைந்திருக்கிறது என்பதை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். ஆற்றல் மிக்க தலைவராக இருந்து நம் தேசத்தை பற்றி மட்டுமல்ல, அகில உலகம் எப்படிப்பட்ட அமைதியின் பாதையில் அணிவகுக்க வேண்டும் என்பதற்காக சிறையில் கொட்டடிகளில் அடைக்கப்பட்டிருந்த பொழுதும், போராட்டங்களில் கலந்து கொண்டிருந்த பொழுதும், இந்த நாட்டு மக்களின் நலன் ஒன்றை பற்றி மட்டுமே தியானம் செய்து கொண்டிருந்த, இப்போ உள்ள தியானம் அல்ல, அப்போதைய தியானம், முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு கனவு கண்ட ஒரு இந்தியாவை, எப்படிப்பட்ட தேசத்தில் என்னுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் பத்திரமாக இருப்பார்கள், வளர்ச்சியோடு இருப்பார்கள், அமைதியோடு நடப்பார்கள் என்கின்ற அந்த செயல் ஊக்கமிக்க தலைவனுடைய சிந்தனைகளை சிலாகித்து பேசுவதற்காக மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை தடங்களாக மாற்றிக்கொள்வதற்காக இங்கு பேச வந்திருக்கின்ற மேடையில் வீற்றிருக்கின்ற அருமை ஆளுமைகளே, குறிப்பாக மூடத்தனம் நாடி நரம்புகளில் எல்லாம் அழிந்து கிடந்த ஒரு தேசத்தில் இந்தியா வளர்கிற பொழுது தீர்க்கமான தரிசனத்தை கொண்ட ஒரு விஞ்ஞான பார்வையோடு வளர வேண்டும் என்று கனவு கண்ட நேருவினுடைய பார்வையை பேச இருக்கின்ற திரு விஜய் மகாஜன் அவர்களே, இரண்டு முதலாளிகளை வாழ வைப்பதற்காக அப்படிதான் சொல்றாங்க, ரெண்டு குஜராத்தி விற்கிறான், ரெண்டு குஜராத்தி வாங்குறான் அப்படின்னு. 50 கோடிக்கும் அதிகமான என்னுடைய உறவுகளை பட்டினி போட்டு வைத்திருக்கின்ற ஒரு தேசத்தில் பொருளாதார திட்டம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில் தொழிற்சாலைகள் ஆற்றப் போகிற பங்கை பற்றி பேச இருக்கின்ற AITUC பொதுச் செயலர் மதிப்புக்குரிய திருமதி வஹீதா நிசாம் அவர்களே, வேலை வாய்ப்பின்மை, வறுமை, ஏழ்மை, பெண்கள் மீதான தாக்குதல்கள், சிறார் மீதான பழிவாங்குதல்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களின் உரிமை பறிப்புகள் எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு கோயில் மட்டும் கட்டினால் போதும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிற கூட்டத்திற்கு உண்மையாகவே சமய சார்பற்ற தன்மை என்றால் என்ன, இந்த நாடு சமய சார்பற்ற தன்மையோடு திகழ்வதற்கு எப்படிப்பட்ட கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று அவர் கனவு கண்டதை பேச இருக்கின்ற திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, இன்றைக்கு நேரு தேவைப்படுகிறார். ஒரு நேரு அல்ல, ஓராயிரம் நேருக்கள் தேவைப்படுகிறார்கள் என்பதை தன்னுடைய ஆணித்தரமான பேச்சால் இங்கே நமக்கு முன்னால் முழங்க இருக்கின்ற முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் ஐயா நாராயணசாமி அவர்களே, எனக்கு ரொம்ப பிடித்தமான அண்ணன் பிரகாஷ் ராஜ். நேற்று கன்னியாகுமரியிலிருந்து கிளம்பினேன். வழிநடுவ பல்வேறு தலைவர்களோடு கலந்துரையாடல், பல்வேறு குருக்கள், சமய தலைவர்கள் என்று பேசுவதற்கான வாய்ப்பு 2 நாட்களாக எப்படியோ என்னுடைய போஸ்டரை இவர்களோடு இணைத்து பார்த்திருக்கிறார்கள். எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள், ஒன் மேன் ஆர்மி என்று சொல்லி இருக்கிறார்கள். எனக்கு பிடித்ததும் அதுதான். எந்த கட்சிக்கும் நான் ஆதரவில்லை, ஆனால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தவறு செய்தால் மனச்சாட்சியோடு தட்டி கேட்பேன் இருக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்திருக்கின்ற இன்று எப்படி இந்த தேசம் ஒன்றுபட்ட ஒரு தேசமாக, இந்த தேசத்துடைய நாடி நரம்புகளில் எல்லாம் சமத்துவமும் சகோதரத்துவமும் சுதந்திரமும் பின்னி பிணைந்து ஒருவரை ஒருவர் இணைத்துக் கொண்டு செல்கின்ற தேசமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசியிருக்கின்றார்கள் அன்பண்ணன் பிரகாஷ்ராஜ் அவர்களே. பாராளுமன்ற ஜனநாயகம் தான் இதுவரையிலும் மானுடம் நடந்து வந்த திசை வழிகளில் மேன்மையான விதமான ஆட்சி சந்தித்திருக்கிறது. ஆனால் கடைசியாக மக்களுடைய ஓட்டினால் தெரிந்தெடுக்கப்பட்டு தங்களுடைய குரலாக ஒலிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு பாராளுமன்றங்களுக்கும் சட்டமன்றங்களுக்கும் அனுப்பி வைத்து, இதனால் எங்களுடைய நலன் காக்கின்ற ஒரு அரசு, வெல்ஃபேர் ஸ்டேட் ஆக இது செயல்படும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்தியா மக்களாட்சி தத்துவத்தில் உறுதியாக நிலைபெற்று உலகிற்கே வழிகாட்டக்கூடிய தலைமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கனவு கண்ட நம்முடைய முதல் பாரத பிரதமருடைய கனவை விளக்க இருக்கின்ற அண்ணன் முனைவர் திரு ரவிக்குமார் அவர்களே, அவர் பேச வேண்டும், நான் கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அவர் வர இயலாமல் போய்விட்டது. சசி ராம் செந்தில் முன்னாள் IAS அதிகாரி இருந்தாலும் முயற்சி எடுத்தமைக்காக அவரையும் வரவேற்று ஒரு சில வார்த்தைகள். நேற்று நான் கிளம்புகிற பொழுது என்னுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சார்ந்த குமரி மாவட்ட தலைவர் ஒருவர் கேட்டார், ஏன் ஃபாதர் உங்களுக்கு வேற தலைப்பே கிடைக்கலையா, நீங்க ஒரு பாதிரியார், நீங்கள் போய் சோசியலிசத்தை பற்றி பேச இருக்கிறீர்களே அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அதுதான் இந்தியா, அதுதான் இந்தியா. இங்கே இந்த நாட்டை நேசிப்பவர்கள், மானுடத்தை நேசிப்பவர்கள், மனித உரிமைக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், மனித மாண்பு இந்த நாட்டில் எல்லா திசைகளிலும் பொங்கி பாய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இந்த நாட்டில் உண்மையிலேயே சோசியலிசத்தை தான் ஆதரிக்க வேண்டும். நிறைய பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் எனக்கு பின்னால் நிறைய ஆளுமைகள் பேச காத்திருக்கிறார்கள். எனவே சுருக்கமாக சோசியலிசம் என்று கேட்டாலே பலருக்கு வேப்பங்காயாக கசக்கிறது. சரி, அதை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டால் அவர்களுக்கு தெரியவும் செய்யவில்லை. எனவே இங்கே வந்திருக்கின்ற உங்களிடம் வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து போய் உங்கள் குடும்பங்களில் பேசுங்கள், நீங்கள் வசிக்கிற தெருக்களில் பேசுங்கள், இங்கே கேட்கவிருக்கின்ற நல்ல கருத்துக்களை தேநீர் கடைகளில் பேசுங்கள். உண்மையாக தேநீர் விற்கிறவங்களா இருந்தால் அந்த தேநீர் கடைகளில் பேசுங்கள். அப்போதுதான் இந்த கனவுகள் ஒருவேளை நாளை நனவாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இனிமேலும் பாரதி அழகாக சொன்னது போல பழம்பெரும் கதைகள் பேசி நம்முடைய நேரங்களை வீணடிக்காமல் எப்படிப்பட்ட திசைவெளியில் இந்தியா நடந்தால் உண்மையாகவே மானுடம் சிறக்கும் என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சோசியலிசம் என்பது பொதுவாக சாதாரண கேஷுவலா சொல்ற வார்த்தை தாங்க. அவன் ஒரு சோசியல் டைப் அப்படின்னு சொன்னா அவன் எல்லாருக்காகவும் எல்லாருடைய நலனுக்காகவும் சிந்திப்பான். ஃப்ரீ டைப், அவ்வளவுதான். எல்லோருடைய நலனையும் ஒருவர் கருத்தில் கொள்ளுகிறார் என்றால் அவர் சோசியல் டைப். எல்லோருடைய நலனையும் ஒரு அரசு கருத்தில் கொள்ளுகிறது என்றால் அது சோசியலிச ஆட்சி. இந்தியா சுதந்திரம் பெறுகிற பொழுது வறுமை ஏராளமான பக்கங்களில் ஒட்டிக் கொண்டிருந்தது. கல்வி அறிவு ஒரு சிலருக்கு மட்டுமே என முடக்கப்பட்டிருந்த தேசம். பெண்கள் வீட்டை விட்டு வருவதற்கு அனுமதி இல்லாத சட்டங்கள் அல்லது நடைமுறைகள். இப்படிப்பட்ட ஒரு சுதந்திர இந்தியாவைத்தான் மகான் நேருவிடத்திலே கொடுத்தார்கள். யோசித்து பார்க்கிறார், முதலில் ஒழிக்க வேண்டியது வறுமையை, ஏழ்மையை. முதலில் என்னுடைய நாட்டு மக்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கிற மாபெரும் புனித பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயிர் துடிப்போடு ஏற்கனவே இங்கிலாந்தில் இருக்கின்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிக்கிற பொழுது அவர் மார்க்சிசத்தின் மீதும் சோசியலிசத்தின் மீதும் தீராத காதல் கொண்டு அப்போதைய ஃபேபியன் சொசைட்டி என்கிற அந்த அமைப்பில் உலகம் முழுவதிலும் இன்க்ளூடிங் பெர்ட்ரண்ட் ரசல் இருந்த ஒரு அமைப்பில் நேருவும் இணைந்து கொண்டவர், அதில் அதிக ஆர்வம் காட்டியவர். எனவே தன்னுடைய நாடு சுதந்திரம் பெறுகிற பொழுது எப்படிப்பட்ட ஒரு பொருளாதார அமைப்பு முறையை கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் அப்போதே கனவு காண ஆரம்பித்து விட்டார். 1931 நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் எதிர்கால திசை வழியை தீர்மானிக்கிற பொழுது சோசியலிச பொருளாதார திட்டத்தை அவர் முன்வைக்கிறார். முதல் பிரதமராக பதவியேற்கிற பொழுது காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கொள்கை திட்டத்தில் சோசியலிசமே நம்முடைய பொருளாதார தீர்வழி என்பதை தீர்மானிக்கிறது. அதற்கடுத்த பட்ஜெட்டுகள் போடப்படுகிற பொழுதெல்லாம் எப்படி இந்த சோசியலிச கூறுகள் உள்ளே வர வேண்டும் என்பதை அவர் முனைப்போடும் நேர்த்தியோடும் பார்த்துக் கொள்கிறார். அப்படியான சோசியலிசம் என்றால் என்ன? பாரதி சொன்னான், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். நான் இங்கிலாந்தில் பயின்று கொண்டிருந்த பொழுது சொல்வார்கள், 1400களில், 1500களில், 1600களில் ஐரோப்பா தேசங்களில் இருந்த பெரும்பாலான நாடுகளில் கட்டப்பட்ட கப்பல்கள் எல்லாம் ஒரே ஒரு நோக்கத்தை குறிவைத்துதான் கட்டப்பட்டன என்று சொன்னார்கள். எதற்காக? சாவதற்குள்ளால் ஒரு முறையாவது பொன்கொழிக்கும் இந்திய தேசத்தை போய் பார்த்து விட வேண்டும் என்பதற்காகவே கப்பல்கள் கட்டப்பட்டன என்று சொன்னார்கள். அன்றைக்கு உலகினுடைய பொருளாதார வல்லரசாக இருந்தது இந்தியா தான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சிறப்பு மிக்க, ஏன்னா போற போக்குல மெகஸ்தனிஸ் அவர் எழுதி இந்தியாவில் எழுதி வச்சு போயிட்டாரு, இந்தியாவில் மரங்களில் தங்கம் காய்க்கிறது என்று எழுதி வைத்து விட்டார். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலத்தை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இன்றைக்கு அமெரிக்கா போறதுக்கு நம்ம ஆசைப்படுறோம், ஆஸ்திரேலியா போறதுக்கு ஆசைப்படுறோம், அந்த நாடு நல்ல வளமிக்க நாடு என்று. ஆனால் இந்தியாவில் வர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். சுதந்திரம் பெறுகிற பொழுது வறுமையும் ஏழ்மையும் நோயும் தான் நமக்கு சொந்தம். அந்த தேசத்தில் தான் இந்த பாரத பிரதமர் இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாரும் ஓரளவு சமமாக இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அனைவருக்கும் பகிரப்பட வேண்டும்.
ஒரு சில கார்பரேட் நிறுவனங்களுக்காக பணிபுரிகிற தரகு ஏஜென்ட்களாக இந்த அரசு செயல்படாது. மாறாக வளங்கள் எல்லாம் அனைவருக்கும் சொந்தம். அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது, இந்த நாட்டினுடைய கடல், மலை, காடு, வயல் அனைத்தும் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அனைவருக்கும் சொந்தம். எனவே அடிப்படையில் இந்த வளங்கள் அனைத்தும் இந்த நாட்டில் வறுமையை ஒழிப்பதற்கு, இந்த நாட்டில் வருவாயை பெருக்குவதற்கு, எல்லோருடைய அடிப்படை தேவைகளை நிறைவு செய்த பிறகுதான் தான் துயில் கொள்ள முடியும் என்பதை ஆணித்தரமாக நம்பினார் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இன்றைக்கு என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? காடுகளில் இருந்து துரத்தப்படுகிற பழங்குடியின மக்கள் எங்கள் உறவுகள் இன்று தேசம் முழுவதிலும் தேர்தலை போல நவீன சேரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம், பெரு முதலாளிகளுக்காக காடுகளும் சுரங்கங்களும் களவாடப்படுவதால். இந்த நாட்டினுடைய வருவாய் யாருக்கு சொந்தம்? 12 லட்சம் கோடி முதலாளிகளுக்கு வாரா கடனாக தள்ளுபடி செய்வதற்காக அல்ல. ஒவ்வொரு மாதம் வருகின்ற இந்த தேசத்தினுடைய வருவாய் இந்த நாட்டில் இருக்கின்ற புறக்கணிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட மனித மாண்பிழந்து போன ஏழை மக்களுடைய நல்வாழ்விற்காக செயல்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்பினார். வளங்கள் அனைவருக்கும் சொந்தம், வருவாய் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு சொந்தம் என்று. அதற்காகவே தான் இந்த கொள்கை அரசியலமைப்பு சட்டத்தில் ஆணித்தரமாக இடம்பெற்றது. அன்புக்குரியவர்களை, ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விழிப்பாய் இல்லை என்றால், கவிஞர் வைரமுத்து அழகாக சொன்னது போல, சுதந்திர தினத்தை பற்றி ஒரு முறை அவர்கள் கவிதை பாட சொன்ன பொழுது அவர் அழகாக சொன்னார், ஆகஸ்ட் 15 வேட்டி வெட்டிய கனவில் இருந்த இந்தியனின் கோவணம் உருவப்பட்ட நாள் என்று சொன்னார். இனியாவது எனக்கு வேட்டி கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தவருடைய கோவணம் உருவப்பட்ட நாள்தான். இங்கே ஆட்சியாளர்களுடைய நிறங்கள் மாறி இருக்கின்றன. அன்றைக்கு ஆண்டவர்கள் வெள்ளைத்தோல், இன்றைக்கு ஆளுகிறவர்கள் பழுப்பு தோல், அது அடிப்பதோ கொள்ளைதான் என்று சொன்னார். கடந்த 10 ஆண்டுகளில் அதை தீர்க்கமாக உணர்ந்திருக்கிறோம். இந்த நாடு இன்றைக்கு எல்லா நெகட்டிவான வறுமையாக இருக்கட்டும், கொத்தடிமைத்தனமாக இருக்கட்டும், குழந்தை தொழிலாளர்களாக இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களிலும் ஐக்கிய நாடுகளை பட்டியலை புரட்டி பார்க்கிற பொழுது நாம் எங்கோ கிடக்கிறோம். உயர்த்தி பிடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, போராட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இன்றைக்கு கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு, உணவு, உடை, உறைவிடம் இவை நமது அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகள் என்பது நம்முடைய அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் நிறைவு செய்கிற பொழுதுதான் அடிப்படையில் மனிதனாக பிறந்ததனுடைய மாண்பு சிறக்கிறது. We are created with our own rights, with dignity.
மனித உரிமைகளோடு மனித மாண்போடு நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மனித உரிமைகள் சாசனத்தினுடைய பிரிவு 1 தெள்ள தெளிவாக துல்லியமாக கற்றுத்தருகிறது. எனவே வெறுமனே சாப்பிட்டு விட்டு வாழ்வதற்காக அல்ல, மாண்போடு வாழ்வதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தேசத்தில் இன்றைக்கும் நொறுக்கப்படுகின்ற, பட்டினி குறியீட்டில் கீழே வாழ்கின்ற, வளைந்த கோடை போல நெளிந்து போன வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் உயர்ந்து எழ வேண்டும் என்றால் அம்பேத்கர் கனவு கண்ட சமத்துவமும் சுதந்திரமும் சகோதரத்துவமும் நம் அனைவருக்கும் சொந்தமாக வேண்டும் என்றால் இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைத்தும் கொள்ளை போய்விடாதவாறு அதை பாதுகாக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பை இயற்கை அன்னை நம்மிடத்திலே ஒப்படைக்கிறது. அதனை காப்பாற்றுவதன் வழியாக சிறப்பான திட்டங்களை தீட்டி அரசுகள் மக்கள் நல அரசாக செயல்படுகிற பொழுது மட்டும்தான் நாம் நேரு கனவு கண்ட அந்த பொருளாதாரத்தை நாம் உருவாக்க முடியும். அதுதான் இந்தியாவை வறுமையிலிருந்தும் ஏழ்மையிலிருந்தும் கல்வியற்ற தன்மைகளிலிருந்தும் வேலை வாய்ப்பு இல்லாத நிலைகளிலிருந்தும் மீட்டெடுப்பதற்கான ஒரே ஆயுதம் சோசலிசம் தான். எனவே உங்களிடத்தில் கேட்பவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், சோசலிசம் என்பது ஒரு கெட்ட வார்த்தை அல்ல, மாறாக நம்முடைய வாழ்வை உயர்த்தி பிடிக்கிற வார்த்தை. நாம் எல்லோரும் இந்த நாட்டில் சகோதர சகோதரிகளாக, உறவோடு சமத்துவத்தை விரும்புகிறவர்களாக, சகோதரத்துவத்தை நேசிப்பவர்களாக வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த நாட்டிலிருந்து ஏழ்மை ஒழிக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் விழிப்பாய் இருந்து, கடைசியில பார்த்தா அரசியல்வாதிகளை எளிமையாக நாம் குறை சொல்லி விடுகிறோம், அது சரியில்லை இது சரியில்லை சொல்லிட்டு. ஆனால் மக்களாக நம்முடைய கடமையை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோமா? அரசியலமைப்பு சட்டத்தை ஆழமாக தெரிந்திருக்கிறோம். இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களில் 98% பேருக்கு தங்களுடைய உரிமைகளை கடமைகளை அள்ளித் தருகின்ற அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அரிச்சுவடி கூட தெரியாது என்பது கேவலமான உண்மை. அதை நாம் கற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் பெற்ற அறிவை பிறரோடு பகிர்ந்து கொண்டு இந்த நாட்டிலிருந்து அந்த இரண்டு வார்த்தைகளை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நீக்குவதற்காக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு வார்த்தைகள் சமதர்ம பொருளாதாரம், சோசியலிசம், இன்னொன்று சமய சார்பற்ற தன்மை என்று சொல்லப்படுகிற செக்குலரிசம். இது இரண்டும் போய்விட்டால் இந்தியா என்ன பாடுபடும் என்று எனக்கு தெரியாது. எதிர்காலம் சூன்யமாக போய்விடும். எனவே நேரு கனவு கண்ட சமூக நீதி நிலைநிறுத்தப்படுகிற ஒரு சமூகமாக நாம் கிளர்த்தெழ வேண்டும் என்றால், சமூகத்தில் நீதி வேண்டும் என்றால் பொருளாதார நீதி முதலில் உறுதி செய்யப்பட வேண்டும். பொருளாதார நீதி உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால் அதனை கேட்பதற்குரிய திறன் படைத்தவர்களாக இந்த நாட்டினுடைய குடிமக்கள் மாற வேண்டும். அத்தகைய தலைவர்கள் பின்னால் அணிதிரள்வோம். இந்த நாட்டினுடைய வளங்கள் அனைத்தும் நமக்கு சொந்தம், யாருக்கும் சொந்தம் அல்ல. இந்த நாட்டினுடைய வருவாய் அனைத்தும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தம். அதை பெற்றுக் கொள்வது வரையிலும் நாம் இணைந்து உழைப்போம், தொடர்ந்து போராடுவோம், வெற்றியின் பாதையை எட்டி பிடிப்போம். நன்றி.